வணக்கம் நண்பர்களே. போன காணொளியில் பெருங்கதையில் அதனுடைய கதையும் அதில் மல்லர்கள் குறித்த ஒரு பாடலையும் நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த காணொளியில் ஒரு மூன்று பாடல்களை, மல்லர்கள் குறித்த ஒரு மூன்று பாடல்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அது என்ன பாடல், அதில் சொல்லக்கூடிய பொருள் என்ன, அதில் எப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி தான் இந்த காணொளி. வாருங்கள் பார்க்கலாம். பெருங்கதை உஞ்சை காண்டத்தில் முப்பத்தி நாலாவது யாழ் கை வைத்தது அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் இரநூத்தி இருபதிலிருந்து இரநூத்தி இருபத்தி ஏழாவது வரி வரை சொல்லக்கூடிய செய்தியாக நாம் பார்க்குறோம். அதில் என்ன செய்தி சொல்கிறாங்க அப்படின்னா, mallar பிரச்சோதன மன்னன் தன் மகளாகிய வாசவதத்தைக்கு உதயணனை ஆசிரியனாக்கி யாழ் பயிற்றுவிக்க கருதலும், தன் உள்ள கிடக்கையை சிவேதன் என்னும் அமைச்சனுக்கு கூறி உதயன் பால் கூறுவித்தலும், உதயணன் உடன்படுதலும், மன்னன் மகிழ்ந்து இசை மன்றம் அமைத்தலும், வாசவதத்தை ஆசிரியன் உதயணனை மன்றத்தில் வணங்குதலும், உதயணன் யாழ் பயிற்றுவிக்க தொடங்கலும் பிறவும் கூறப்படுகிறது. இதில் ஒரு பகுதியாகத்தான் இந்த இரநூத்தி இருபதிலிருந்து இருபத்தி ஏழு வரை சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, மன்னர் mallar தன்னுடைய சுற்றத்தாரோடு வருதல் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலாக இந்த பாடலை வந்து நாம் பார்க்குறோம். அந்த பாடல் என்ன அப்படின்னா, பொத்தின்றமைந்த புனைவிற்றாகிச் சொத்தூற்று அமைந்த சுதையில் செஞ்சுவர் வெண்கோட்டு நெடுந்தூண் விதானம் தூக்கி தே நவின்று ஓங்கிய திருநாறு ஒரு சிறை கீத சாலை வேதி நிறைய மல்லல் சுற்றமொடு கல்லென புகுந்தது அரக்கு பூமி ஆயமோடு ஏறி பரப்பு மலர் ஒரு சிறை பாவையை நிறியிப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாட்டு. இந்த பாட்டில் சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்றமற்ற நல்லிலக்கணமுடைய பொன்னால் செய்யப்பட்டமையால் வண்ணம் தீட்டப்படாமலேயே சீர்மையாக இருக்கும் சிவந்த சுவர்களும் வெள்ளை நிற யானை தந்தம் போன்ற உயரமான தூண்களும் உடையதாய் தெய்வத்தன்மை பொருந்திய இசை மன்றத்து மேடை நிரம்பும்படி மன்னர் mallar தம்முடைய சுற்றத்தாரோடு கலகலவென ஒலி உண்டாக தோழியர் குலத்தோடு ஏறி அங்கு மலர் பரப்பப்பட்ட ஒரு பக்கத்தே வாசவதத்தையை நிறுத்திய பின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாட்டு பொருளாக இருக்குது. என்ன அப்படின்னா, மல்லர்கள் சுற்றத்தாரோடு அங்கே அந்த இசை கற்றுக் கொடுக்கக்கூடிய மேடைக்கு வந்தனர் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே mallar சுற்றமோடு என்பது மன்னருடைய சுற்றத்தாரோடு என்றும் பொருள்படுகிறது. அல்லது மன்னர் mallar குலத்தாரகையால் மன்னரை குலப்பெயரால் குறிப்பிட்டார் அப்படிங்கிறத இங்கே சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னால் அன்றைய காலத்தில் mallar தான் மன்னர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை சங்க இலக்கியங்களும் சரி, அதற்கு பிறகு வந்த காப்பியங்களும் சரி நிறைய பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்த பெருங்கதையில் இந்த பாடலில் மன்னராக குறிப்பிடப்படக்கூடியவர்கள் மல்லர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிய முடிகிறது. அடுத்த பாடல் என்ன அப்படின்னா, அதே பெருங்கதையில் உஞ்சை காண்டத்தில் முப்பத்தி ஆறாவது சாங்கிய தாயுரை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் ஒரு செய்தியை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, உதயணன் வாசவதத்தைக்கு யாழ் கற்பித்து வருங்காலத்தே அயல் நாட்டரசர் பலர் அவ் அந்த வாசவதத்தையை தாம் தாம் மணந்து கொள்ள விரும்பியவராய் தூது விடுதலும், இந்த நிகழ்ச்சி அறிந்த வாசவதத்தை வருந்துதலும், அது கண்ட அவள் செவிலித்தாயாகிய சாங்கிய தாய் என்கிற அந்த தவ மூதாட்டி வாசவதத்தையை தேற்றுதலும், சாங்கிய தாய் உதயணனை தனி இடத்தே கண்டலும் தன் வரலாற்றை அவனுக்கு கூறுதலும் பிறவும் இந்த படலத்தில் கூறப்பட்டுள்ளது. அதில் ஒரு பகுதியாகத்தான் நூற்றி அறுபத்தி ஒன்பதிலிருந்து நூற்றி எழுபத்தி ஐந்தாவது வரி வரைக்கும் mallar ஆணையை ஏற்று விரைந்து செயல்பட்டனர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இந்த பாடல்களில் நாம் அறிய முடிகிறது. அந்த பாடல் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். முந்தை உணர்ந்தோர் வந்து நினக்குரைப்ப யாமுங் காண்கங் கூமின் சென்றன கோல்கொன் mallar காழி நோடி நம்பிவே என் மம்பி வருகென ஆணையிற் இரிய ரஞ்சன் மீ நெனி ரென தோணி இழி புலி துடுப்பு நனி தீண்டி நெற்றி யற்ற குற்ற மதுவென அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல்.
இந்த பாடலில் சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, செய்தியை முற்பட அறிந்தோர் நின்பால் வந்து உனக்கு கூறியதனாலே அங்ஙனமாயின் அவளை யாமும் காண்போம், விரைந்து சென்று அந்த தோணியை கரைக்கே மீண்டும் அழைமின் என்று நீ கட்டளையிட்டருள நின் காவலராகிய தடியேந்திய mallar காற்றென கடுகி வந்து அவையோர் ஆணைக்கு மாறுபட்டு நடத்தற்கு அஞ்சாதே. நம் மன்னன் மகனாகிய உதயணன் நம்பி இவளை காண்பதற்கு விரும்புகின்றான். தோணியை திருப்பிக் கொண்டு வாருங்கள் என்று கூற அது கேட்ட தோணி இயக்குனர் அதனை மீட்டு கொணர்ந்து அதிலிருந்து என்னை நின் முன்னர் இறக்கிய பொழுது அந்த தோணி துடுப்பு கடிதிர் புடைத்தமையாலே என் நெற்றியில் பட்ட புண்ணினால் ஆன வடு இதுவாகும் என்று இந்த பாடலினுடைய பொருள் கூறுகிறது. அடுத்த பாடல் என்ன அப்படின்னா, அதே பெருங்கதையில் உஞ்சை காண்டத்தில் முப்பத்தி எட்டாவது பகுதியில் விழா வாத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, அரண்மனையில் வசிக்கும் mallar பிரச்சோதன மன்னனும் கோப்பெருந்தேவி முதலிய உரிமை மகளிரும் வாசவதத்தையும் தோழியரும் உதயணகுமாரனும் மன்னன் மைந்தரும் பிறரும் நகர மாந்தரும் நீர் விழாவின் பொருட்டு நகருக்கு புறத்தேயுள்ள பொய்கை கரையை அடைதலும் பிறவும் இதில் கூறப்படுகிறது. இதில் ஒரு பகுதியாக சொல்லக்கூடிய செய்திதான் ஒன்றாவது பாடல் வரியிலிருந்து ஆறாவது பாடல் வரி வரைக்கும் மல்லன் மூதூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை வந்து ஒரு பாடலை வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. அந்த பாடல் என்ன அப்படின்னா, விரைந்தனர் கொண்ட விரிநீராத்திரை புரிந்துடன் அயரும் பொலிவின்தாகி மல்லன் மூதூர் எல்லா சேரியும் பயிர் வளை யரவமொடு வயிறெடுத்து ஊதி இடி முரசெறிந்த எழுச்சிதாகி யாழுங் குழலும் இயம்பிய மருகின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாட்டு. இந்த பாட்டில் சொல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, உஞ்சை மாநகரத்தோர் விரைந்து மேற்கொண்ட பெரிய நீராட்டு விழாவின் பொருட்டு மேற்கொண்ட யாத்திரையானது எல்லோரும் விரும்பி ஒற்றுமையுடன் செய்யுமொரு பொலிவினை உடையது. mallar குல பிரச்சோதன மன்னனுடைய பெருமைமிக்க பழைய நகரமான உஞ்சையில் அமைந்த எல்லா சேரிகளிலும் முழங்கிய சங்கு முழக்கத்தோடு கொம்புகளையும் உயர்த்தி ஊதி இடி போன்ற சத்தத்தை உடைய முரசத்தையும் முழக்கி பயணம் புறப்பட்டு செல்லும் செல்வோர் வாசிக்கும் யாழும் குழலும் முதலிய இன்னிசை கருவிகள் வீதிகள் தோறும் முழங்கி நின்றன என்று சொல்லக்கூடிய இந்த பாடலுக்கான பொருளாக நாம் பார்க்க முடிகிறது. நன்றி, வணக்கம்.